ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த ஆடி மாதத்தின் இந்த நாளில் உனக்கு உன்னை தேடி வந்திருக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த நாளானது அத்தனை அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்வது போல இந்த ஒரு நீரை மட்டும் கலந்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். அதாவது இந்த நல்ல நாளில் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நிச்சயமாக உனக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ இன்று செய்துவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் ஏற்கனவே பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்காதா என்று என் குழந்தை நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உன் முன்னால் தோன்றுகின்றேன். உனக்கான வெற்றி செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இதனை செய்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உன் வராகி நான் புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திதிகளில் தெய்வங்களும் நிச்சயமாக அற்புதமான சக்திகள் இருக்கும். அந்த நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை அவர்களின் முன்னால் வைக்கிறாய் என்றால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையாகி உனக்கு கிடைத்துவிடும். அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை நீ எப்படி பயன்படுத்தி கொள்கிறாய் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கஷ்டங்கள் எதனால் வந்தது, இந்த கஷ்டங்களுக்கு காரணம் என்ன என்று யோசிக்கும் முன்பே இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீங்கிவிடும். அதனால் ஒவ்வொரு நாளும் என் குழந்தை மனம் கலங்கி நின்றாயோ அந்த கலக்கத்திற்கெல்லாம் உனக்கு நல்ல பதில் நிச்சயமாக கிடைத்துவிடும். என் குழந்தைக்கு எப்படியெல்லாமோ இந்த வாழ்க்கை கஷ்டத்தை கொடுத்தது என்பதனை நான் நன்கு அறிவேன். இந்த வராகிக்கு என் குழந்தையினுடைய வாழ்க்கை சூழ்நிலை என்னவென்பது நன்கு அறியும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற இந்த வராகியின் பிரச்சனைகள் இருந்து உன்னை மீட்டு வரக்கூடிய பொறுப்பு ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றது. அதனால் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயம் ஒரு நாள் உனக்கு வெற்றி கிடைக்கும். நிச்சயம் ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எங்கே யாரிடத்தில் எதை கேட்க வேண்டும், யாரை கேட்டு எதை செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியானதுதான். நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மையாகத்தான் என்று எண்ணிக்கொண்டிருந்தாலே போதும். என் குழந்தைக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் ஒரு சேர நடந்துவிடும். ஒவ்வொரு நாளும் என் குழந்தை மனம் உருகினேன் நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் எல்லாம் உன் வராகியானவள் என்னை காண்கின்றாய் அல்லவா? அம்மா, உன்னை தேடி வந்து விடுகின்றேன் அல்லவா? நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ கண்டு மனதளவில் மகிழ்ச்சி அடைகின்றாய் அல்லவா? இந்த மகிழ்ச்சியை அடைகின்றாய். இந்த மகிழ்ச்சி உனக்குள் நிரந்தரமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னை தெளிவாக வந்து சேர வேண்டும். எப்பொழுது என்ன நடக்கும், எது நடக்கும், ஏது நடக்கும் என்று யோசிப்பதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்வோம், எது வந்தாலும் அதை நாம் சமாளிப்போம் என்கின்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ இருந்துவிட்டால் போதும். வராகியின் அன்பு என்றென்றுமே உனக்கு நிலைத்து நிற்கும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். நீ நல்லது செய்தாலும் சரி, நீ கெடுதல் செய்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கான அத்தனையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நல்லது செய்தால் உன்னை பாராட்டியும், நீ தவறு செய்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் உன் கண்முன்னே நடத்தி காட்டியும் உன்னை திருத்தி நான் நல்வழிக்கு கொண்டு வந்து விடுவேன். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? என்னுடைய குழந்தைகள், என்னை வணங்குகின்ற குழந்தைகள் ஒரு பொழுதும் தவறான விஷயங்களை செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒரு நாளும் தவறான பாதைக்கு செல்ல மாட்டார்கள். எதையுமே சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும். நாம் வணங்குகின்ற நம்பராக நம்மை ஆசிர்வதிப்பார் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இவர்கள் எந்த ஒரு தவறையும் செய்துவிட மாட்டார்கள். அதனால் என் குழந்தை, நீ போன மனதில் தெளிவான எண்ணங்களோடும் நல்ல மனநிலையோடும் இருந்து விட்டாலே போதும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். இன்று இந்த நாளில் நீ மகாவிஷ்ணுவை வணங்கி அவரினுடைய ஆசைகளை பெற வேண்டிய நாள். இந்த நாளில் என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரை நீ கலந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். என் குழந்தையே, பெரிதாக வெல்லம் ஒன்று இல்லை, ஒரு ஐந்து அல்லது ஏழு துளசி இலைகளை எடுத்து தண்ணீரில் போட்டு அப்படியே அதை உன்னுடைய பூஜை அறையில் கலந்து வைத்துவிடு. இன்று இரவு முழுவதும் அது உன்னுடைய பூஜை அறையில் இருக்கட்டும். பொதுவாக விரதம் இருப்பவர்கள் இந்த நீரை மறுநாள் காலையில் குடிப்பார்கள். நீ விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லை என்றாலும் சரி, நாளைய விடியலில், அதாவது நாளைய விடியலில் இந்த நீரை நீ பருக வேண்டும். உன்னுடைய உடலுக்கும் தூய்மை கிடைக்கும், உன்னுடைய மனதிற்கும் மிகப்பெரிய தெளிவு பிறக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும்.
அம்மா நேற்றிலிருந்து இந்த துளசி இலையினுடைய மகிமையை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படியென்றால் அதை நீ சிறிதளவாவது யோசித்து பார்க்க வேண்டும். ஏதாவது நன்மைகள் நடந்தால் அதை அம்மா ஒரு பொழுதும் உன்னிடத்திலிருந்து மறைக்க மாட்டேன். இந்த மனிதர்கள் போல ஒருவருக்கு நல்லது நடக்கும் என்று தெரிந்தால் அந்த விஷயத்தை அவர்களிடத்தில் சொல்ல மாட்டார்கள். அதை மறைத்து அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்ப்பார்கள். ஆனால் உன் varahi நான் அப்படியே என் குழந்தைக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று முழுமையாக நினைப்பவள் அல்லவா? என் குழந்தைக்கு ஒரு விஷயம் செய் தெரிந்திருக்கின்றதோ இல்லையோ, உடனடியாக என் குழந்தையிடம் கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்று நினைப்பவள் நான் அல்லவா? அப்படி நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பின்பற்று. அம்மா நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து விடுவேன். உனக்கான அத்தனை நன்மைகளையும் இந்த தெய்வ தெய்வங்களிடம் இருந்து கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, அதுபோலத்தான் இன்று இரவு உன்னுடைய தலையணைக்கு அடியில் துளசி இலைகளை வைத்து படுத்து நிச்சயமாக, அதாவது துளசி இலைகளை வைத்து படுத்து நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு நல்ல மனநிலையில் மாற்றத்தை ஒரே நாளில் கொடுத்து நீ செல்கின்ற பாதை சரியா தவறா, நீ செய்கின்ற விஷயம் சரியா தவறா என்பதனை உனக்கு சுட்டிக்காட்டி உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் என் குழந்தைக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தும் இதனை எதுவும் செய்துவிட முடியாது. அதனால் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை காண நீ தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷம் உனக்கு நிரந்தரமானது என்பதனை நீ நம்ப வேண்டும். அப்படி நம்பிக்கொண்டு நீ தெய்வத்தை வழிபடும் பொழுது தெய்வம் என்னாலும் உன்னுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லும். உனக்கு ஒவ்வொரு விடியலையும் நல்ல விடியலாக கொடுக்கும். தெய்வத்தினுடைய அன்பினை உனக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எது உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக நடந்து சென்றால் நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எல்லாமும் உனக்கானதாக மாறிவிடும். நான் கேட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மனதிற்கு நம்பிக்கையை கொடுத்துவிடும். எல்லா நேரத்திலும் இது போன்று இல்லை, நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நமக்கும் தெய்வம் உறுதுணையாக இருக்கின்றது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இந்த எண்ணத்தோடு நான் சொல்வதை செய்து இந்த நீரை தெய்வத்திற்கு படைத்து நாளைய விடியலில் நீயும் குடித்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் குடித்தால் நிச்சயமாக அங்கே பல நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தைக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுத்து மகிழ்ச்சியில் இந்த varahi இப்பொழுது உன்னிடத்தில் இருந்து விடை பெறுகின்றேன். நான் சொல்வதை செய்து இன்று இந்த அருளை நீ பெற்றுக்கொள்ள நிச்சயமாக உனக்கு சந்தோஷமான செய்திகள் இனி உன்னை பின்தொடர்ந்து வரும். உன்னுடைய உடல் நிலையும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இந்த நல்ல நாளில் இந்த உன்னுடைய உடலை தூய்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டால் யாரும் இதை செய்யாமல் இருக்க மாட்டார்கள். இந்த varahi அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.